எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ராம்ஸ் ஹவுஸ் டீ ஹவுஸ் வந்திருக்கோம். இது எங்கன்னா ஆப்போசிட் டு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டாகவே இருக்குது. டீ நல்லா இருக்குங்க, குவாலிட்டி நல்லா இருக்குது. அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த ராம்ஸ் இதை பார்க்கலாம். இதுதான் ராம்ஸ். ம் நம்ம ராம்ஸ் டீ ஹவுஸ்க்கு வந்திருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திராவுக்கு அப்படியே குவைட் ஆப்போசிட்டாக தாங்க இருக்குது. நல்லா இருக்குங்க. டீ சாப்பிட்ருக்கேன். சமோசா ரஸ்கெல்லாம் நல்லா சூடாக வச்சு பண்ணுறாங்க. இதுதான் ஓவரால் உள்ளுக்குள்ளே ஃபில்டர் காஃபி. ரேட்ஸ் பார்த்தீங்களா, இதுதான் ரேட்டு. நீங்கள் ஆப்போசிட் டு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு கிட்ட இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஜிபேலாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும். சமோசா வச்சுருக்காங்க. சின்னதாக இருந்தாலும் நல்லா டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சின்னதாக இருந்தாலும் நல்லா டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. இதுதான் ஓவர் வியூ ஆஃப் தான் இது. ஆப்போசிட் தெரியுதுங்களா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் பாருங்க. இதுதான் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல். ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே குவைட் ஆப்போசிட்டுங்க. தெரியுதுங்களா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுடைய வாலு. ராம் ஸ்ரீ. எங்கே இருந்தாலும் சாப்பிடுங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டிசப்பாயின்மெண்ட்டே ஆக மாட்டீங்க. இதான் over view over view of the அந்த டீ ஸ்டாலோட ஓவர் வியூ.